செம்மல், மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட திருவாரூர் தொகுதிக்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலினை தற்போது நிற்கிறார். இது குறித்து விவரங்களை பதிவு செய்யுங்க.
ராஜலட்சுமி, திருவாரூர் இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு மு க ஸ்டாலினே நேரடியாக போட்டியிட்டு களம் காண்பார் என்று திமுக வட்டாரத்திலிருந்து உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி வருகின்றன. திமுகவினுடைய முன்னாள் தலைவரும் முதுபெரும் அரசியல்வாதியுமான கருணாநிதியின் மறைவை தொடர்ந்து திமுக அவர் போட்டியிட்டு வென்ற திருவாரூர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. திருவாரூரோடு சேர்ந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்ட எம்எல்ஏக்கள் மற்றும் திருப்பரங்குன்றம் உள்ளிட்ட பகுதிகளோடு சேர்த்து இருபது தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்த வேண்டிய கட்டத்தில் தமிழகம் இருக்கும் பட்சத்தில் திருவாரூருக்கு மட்டும் இடைத்தேர்தலுக்கான தேதியை தேர்தல் ஆணையம் நேற்றைய தினம் வெளியிட்டது. நேற்றைய தினம் மாலை இந்த அறிவிப்பு வெளியானது முதலேயே திமுகவினுடைய வேட்பாளராக யார் இருப்பார் என்கிற கேள்வி பெரிய அளவில் விவாதங்களில் எழுந்திருந்தன. ஏனெனில் திமுக தலைவர் கருணாநிதியினுடைய சொந்த ஊர், அவர் பிறந்த ஊர், அவருடைய தொகுதியா அவருடைய சொந்த தொகுதி, இந்த தொகுதி திமுகவினுடைய பாரம்பரியமான தொகுதி என்று பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அந்த தொகுதியை தற்போது எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றி ஆக வேண்டும் என்கிற அரசியல் நிர்பந்தம் ஏற்பட்டது. ஒன்று, கருணாநிதியுடைய சொந்த தொகுதியை விட்டுக் கொடுக்க முடியாது. அதே அடுத்ததாக தற்போது பலம் வாய்ந்த எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இடைத்தேர்தலை வெற்றி பெற்றாக வேண்டும். ஏற்கனவே ஆர்கே நகரில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் பெருமளவுக்கு வெற்றியை பெற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்து நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த இடைத்தேர்தல் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். யாரை நிறுத்தப் போகிறார் என்கிற கேள்வி எழுந்திருந்தது. அந்த சூழ்நிலையில் தான் நேற்றைய தினம் திருவாரூர் இடைத்தேர்தல் யார் யாரெல்லாம் போட்டியிடப் போகிறார்கள் என்பதற்கான விருப்ப மனுவை பெறக்கூடிய அந்த நிகழ்வை திமுக தொடங்கியிருந்தது. நான்காம் தேதி வேட்பாளர் யார் என்கிற அறிவிப்பு வெளியாகும் என்று நேற்றைய தினம் திமுக தலைவர் ஸ்டாலின் செய்தியாளர் சந்திப்பு பேட்டியிலும் அளித்திருந்தார். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் திமுக முன்னணி தலைவர்கள் பலரும் ஏற்கனவே தலைவர் போட்டியிட்ட அந்த இடத்தில் அவரது மகனும் தற்போதைய திமுக தலைவருமான ஸ்டாலின் போட்டியிட வேண்டும் என்ற விருப்பத்தை தெரிவித்து வருகிறார்கள். மு க ஸ்டாலினிடம் நேரடியாகவும் அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் வகையிலும் பல்வேறு அழுத்தங்கள் திமுக தலைவருக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரமாக பல்வேறு ஆலோசனைகளும் இது தொடர்பாக திமுக வட்டாரத்தில் நடைபெற்றதாக நமக்கு தகவல்கள் வருகின்றன. இதனால் திமுக தலைவர் ஸ்டாலினே திருவாரூரில் களம் காண்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் அதற்கான திட்டங்கள் தயார் செய்யப்பட்டிருப்பதாகவும் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. தற்போது அவர் கொளத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். ஒருவேளை அவர் திருவாரூரில் நின்று வெற்றி பெறும் பட்சத்தில் கொளத்தூர் தொகுதியை அவர் ராஜினாமா ஏதேனும் ஒரு தொகுதியை தான் அவர் வைத்திருக்க முடியும். அதனால் அவர் கொளத்தூர் தொகுதியை ராஜினாமா செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இவையெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது மற்றொரு இடத்தில் இருபது தொகுதிகள் காலியாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் ஒரே ஒரு தொகுதிக்கு மட்டுமே இடைத்தேர்தல் அறிவித்திருப்பதை தேர்தல் ஆணையம் அறிவித்திருப்பதை பல்வேறு அரசியல் கட்சிகளும் விமர்சித்திருக்கின்றன. சற்று முன்பாக கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அரசியல் ரீதியாக அரசியல் பார்வையாளர்கள் பார்க்கக்கூடியது என்னவென்றால், திமுகவினுடைய சென்டிமெண்டல் தொகுதி, அதாவது திமுகவினுடைய தலைவராக ஐம்பது ஆண்டு காலம் இருந்த கருணாநிதியுடைய தொகுதியை மீண்டும் தக்க வைக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை திமுகவிற்கு தருகிறார்கள் இந்த இடைத்தேர்தல் மூலமாக. அடுத்தடுத்த கட்டங்கள் இன்னும் சொல்ல போனால் ஒரே ஒரு மாத கால அவகாசம் மட்டுமே இருக்கிறது. இந்த ஒரு மாத கால அவகாசம் மிகவும் பரபரப்பாக செல்லக்கூடியது. முதல் வாரத்தில் சட்டமன்ற சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெறுகிறது. இரண்டாம் வாரம் பொங்கல் தொடங்கி பொங்கல் விடுமுறை உள்ளிட்டவை சென்றுவிடும். மூன்றாம் வாரத்தில் உலக முதலீட்டாளர் மாநாடு நடக்க இருக்கிறது. நான்காம் வாரத்தில் பிரதமர் வர இருக்கிறார். நான்காம் வாரமே தேர்தலும் வர இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இடைப்பட்ட காலகட்டத்தில் எந்த வேட்பாளர் நிறுத்தினால் வெற்றி பெற முடியும் என்று பல்வேறு ஆலோசனைகள் நடந்தன. பாரம்பரியமாக திமுக தலைவர் குடும்பத்துக்கு நெருக்கமாகவும் திமுகவில் முக்கிய இடம் வகிக்கக்கூடிய பூண்டி கலைவாணன் உள்ளிட்டவர்கள் நிற்பதற்கு வாய்ப்பு இருக்குமா என்று ஆலோசிக்கப்பட்டது. வேறு யாரும் நிறுத்துவார்களா? திமுக தலைவர் குடும்பத்திலிருந்தே அவரது மகள் செல்வியா செல்வியை நிறுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குமா? ஆஹ் சில நேரங்களில் ஊடகங்களில் உதயநிதி ஸ்டாலின் நிற்பது கூட வாய்ப்பு இருப்பதாக எல்லாம் சொல்லப்பட்டு பல்வேறு ஊகங்கள் தொடர்பாக வந்து கொண்டே இருந்தன. இந்த தருணத்தில் தான் திமுக தலைவர் போட்டியிட்டு ஏற்கனவே முன்னாள் தலைவர் கருணாநிதி போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதியில் அவரது மகனும் தற்போதைய திமுக தலைவருமான ஸ்டாலினே போட்டியிடலாம் என்கிற யோசனைகள் முன்வைக்கப்பட்டு ஸ்டாலினும் கிட்டத்தட்ட அதற்கு இசைவு தெரிவித்திருப்பதாக உறுதிப்பட்ட தகவல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இன்றைய தினத்திற்குள் இந்த அறிவிப்பு வருமா அல்லது ஏற்கனவே தெரிவிக்கிறது போன்ற நாலாம் தேதி வரை காத்திருக்க வேண்டியது இருக்குமா என்பது மட்டும்தான் தற்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. ராஜலட்சுமி,
செம்மல், ஒருவேளை ஸ்டாலின் போட்டியிடுவது உறுதியானால் அதனை எதிர்கொள்ள பிற கட்சிகள் என்ன மாதிரியான வியூகம் இருக்கும்?
திரு திருவாரூருடைய களச்சூழலை பொறுத்தவரை நாம் பார்க்க போனால் திருவாரூரை பொறுத்தவரை ஆளுங்கட்சியான அதிமுகவை சேர்ந்த அமைச்சர் காமராஜ் சற்று வலுவாக தனது ஆதரவு தளத்தை அங்கு பெருக்கி இருக்கிறார். அது திமுகவினுடைய தொகுதியாக இருந்தாலும் திருவாரூர் தொகுதியை பொறுத்தவரை உணவுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய காமராஜ் தனது செல்வாக்கை ஓரளவுக்கு அங்கு நிலைநிறுத்தியிருக்கிறார். ஏனெனில் இரண்டு கால இரண்டு ஆட்சி காலமாக அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் தனக்கான செல்வாக்கு பலத்தை ஓரளவுக்கு பலப்படுத்தியிருக்கிறார் என்று பார்க்கலாம். அருகில் இருக்கக்கூடிய மன்னார்குடி தொகுதியை பொறுத்தவரை T R B Raja, T R பாலுனுடைய மகன் டி ஆர் பி ராஜா தனது செல்வாக்கை ஓரளவுக்கு உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஒரு குறிப்பாக கஜா புயல் போன்ற விஷயங்களை அவர் ஆற்றிருக்கக்கூடிய பணிகள் உள்ளிட்ட விஷயங்களில் அவர் ஆற்றியிருக்கிறார் என்றெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. இருந்த போதிலும் திமுக தலைவர் கருணாநிதி இல்லாத இடத்தில் வேறு யாரை நிறுத்தினால் அந்த அளவிற்கு வெற்றி வாய்ப்பை பெற முடியும் என்கிற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் வாக்குகளுக்கு மேல் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். கடந்த தேர்தலில் திமுக தலைவர் கருணாநிதி பெரிய அளவுக்கு பிரச்சாரங்களுக்கு அங்கு செல்ல அவரோட உடல்நிலை காரணமாக பெரிய அளவுக்கு அந்த தொகுதிக்கு அவர் பிரச்சாரம் செல்லவில்லை என்றாலும் அவருடைய அந்த அரசியல் செல்வாக்கு என்பது மிகப்பெரிய வெற்றியை அவருக்கு தேடி தந்திருக்கிறது. இரண்டாவது இடம், மூன்றாவது இடம் உள்ளிட்ட விஷயம் உள்ளிட்ட இடங்களுக்கும் அவர் பெற்ற வாக்குகளுக்கும் இடையே பல அடி தூரம் வித்தியாசம் இருக்கிறது என்றை நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அப்படி ஒரு வெற்றியை மீண்டும் திமுக பெற வேண்டும் என்றால் அவர் அளவிற்கு செல்வாக்கு வாய்ந்த ஒரு தலைவரை நிறுத்த வேண்டிய கட்டாயம் தற்போது இருக்கிறது. அதனால் தான் நேரடியாக திரு மு க ஸ்டாலினை போட்டியிடலாம் என்கிற இந்த பொருத்தப்பாடும் நிகழ்ந்திருக்கிறது என்று பார்க்கலாம். ஏனெனில் கருணாநிதி போட்டியிட்ட ஒரு இடத்தில் வேறு யாரை நிறுத்தியும் வாக்குகள் ஒருவேளை குறைந்தால் கூட, வெற்றி வாய்ப்பு என்பது இரண்டாம் கட்டம், வாக்குகள் குறைந்தால் கூட திமுகவினுடைய இமேஜுக்கு ஒரு வகையான சரிவு ஏற்படும் என்கிற காரணத்தினால் கருணாநிதிக்கு இணையான ஒரு நபரை நிறுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த முடிவு வந்திருக்கிறது. ஒருவேளை ஸ்டாலின் நாம் வெளியிட்டக்கூடிய இந்த தகவலின் அடிப்படையில் அது உறுதி செய்யப்பட்டு ஸ்டாலின் போட்டியிடும் பட்சத்தில் அது முக்கியத்துவம் வாய்ந்த இடைத்தேர்தலாக மாறுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கின்றன. எதிர்க்கட்சிகள் தங்கள் வியூகங்களை மாற்ற வேண்டிய ஒரு அவசியம் இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டம் என்கிற அடிப்படையில் கூட இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். திமுகவினுடைய பலத்தை பரிசோதித்து பார்ப்பதற்கான முன்னோட்டம் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். கருணாநிதிக்கு என்று இருக்கக்கூடிய அந்த பிரத்யேகமான வாக்கு வங்கியை அப்படியே தக்க வைத்துக் கொள்வதற்கு திமுகவிற்கு ஒரு வாய்ப்பாக இது அமைவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. ஜெயராஜலட்சுமி.